உங்களுடைய ட்விட்டர் பக்கத்தை, எக்ஸ் தளத்தை பார்த்தேன். முதலமைச்சர் மு.க. stalin அவர்களே உங்களுடைய பதவியை ரிசைன் பண்ணுங்கன்றீங்க. அவர் ஏன் ரிசைன் பண்ணணும்? எதுக்கு ரிசைன் பண்ணணும்?
எதுக்கு ரிசைன் பண்ணணுமா? இந்த கேள்வி கேட்கறதுக்கே உங்களுக்கு கூச்சமா இல்லையா? ஜட்ஜி நீங்க ஜெயச்சந்திரன் அவர்களுடைய ஜட்ஜ்மெண்ட் பாத்தீங்களா?
பார்த்தேன்.
பாத்தீங்களா? பாத்துமா இப்படி பேசிட்டு இருக்கீங்க நீங்க? இப்ப சங்கின்றது ப்ரௌடு. இதுக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, சங்கி ப்ரௌடு.
சங்கி ப்ரௌடு,
ஊழல் என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது.
யாரு?
எங்க எங்களுக்கு பிடிக்காது, ஆமா,
ஊழல்னா உங்களுக்கு பிடிக்காது, தூரம் போங்க அப்படின்னு. அஜித் பவார தூரம் போங்க, தூரமா போங்க அஜித் பவார், நீங்க வராதீங்க, உங்களுக்கு துணை முதல்வர்லாம் கொடுக்க மாட்டேன்னு ஏன் சொல்லல?
கன்விக்டடா? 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 திமுக காரன் பேசுறதுக்கு அருகதையே கிடையாது. அமைதியா இருக்கும். Stalin is corrupt. நாங்க சொல்றோமே,
என்ன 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 ஆதாரம் இருக்கு? எடுங்க, எந்த ஆதாரம் சார்?
அசிங்கம் இல்ல கேட்கறதுக்கு? இந்த கேள்வியை கேட்கறதுக்கு அசிங்கமா இல்ல, வெக்கமா இல்ல?
stalin கரப்ட்
நான் ஒண்ணும் தவறா சொல்லல.
இல்ல. நீங்க உங்களுக்கு எப்படியாவது திமுக ஆட்சி கவிழ்த்து விடலாமா, திமுக ஆட்சி எப்படியாவது வீட்டுக்கு அனுப்பிடலாமா?
அது எதுக்கு நாங்க கவிழ்த்தணும்? இன்னும் 2 அமைச்சர் உள்ள போனாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களே கவிழ்ந்துரும்.
அந்த வகையில் மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார் பாரதிய ஜனதா கட்சியின் திரு Amar Prasad Reddy அவர்கள்.
நல்ல ஒரு 100 ஏக்கர்ல நல்ல பிரம்மாண்டமான ஒரு சிறை சாலையை நீங்க அமைச்சுக்குங்க. அதுக்கு பேரு நீங்க கலைஞர்னு வச்சுக்கோங்க, என்ன வேணாலும் அண்ணான்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு என்ன நேம் பிடிக்குமோ வச்சுக்கோங்க. ஏன்னா 2026 நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே மொத்த திமுகவும் உள்ளதா இருக்க போகுது, மொத்த திமுகவும் உள்ளதா இருக்க போகுது.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
என்ன கருப்பு சட்டையெல்லாம் திராவிட இயக்கத்தின் பால் ஒரு ஈர்ப்பு வந்து விட்டதா?
வாயில் அடிக்க, வாயில் அடிக்க.
நீங்க என்னங்க, நீங்க எதை எடுத்தாலும் திராவிட மாடல் திராவிட மாடலாம் என்ன பண்ண முடியும்? இந்த ஷர்ட்டும் திராவிட மாடலா?
திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
கருப்பு சட்டைங்க.
ஐயப்ப சாமி மாலை போட்டிருக்கோம், கருப்பு சட்டை போடுவாங்க.
இல்லையே, சமூக புரட்சியும் செய்வது.
சனி பகவான் சனி பயிற்சி நடந்திருக்கு இல்லையா, அதுக்காக போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்க.
ஆமா, சரி, ஓகே, ரைட்.
தமிழ்நாடுக்கே சனி பயிற்சி நடந்திருக்கு அப்படி வச்சுக்கோங்க.
உங்களுடைய ட்விட்டர் பக்கத்தை, எக்ஸ் தளத்தை பார்த்தேன். முதலமைச்சர் மு.க. stalin அவர்களே உங்களுடைய பதவியை ரிசைன் பண்ணுங்கன்றீங்க.
இப்படி கேவலமா வீட்டை துடைக்கிறத விட பேசாம ராஜினாமா பண்ணிட்டு போங்க.
எதுக்கு நான் ராஜினாமா பண்ணணும்னா ஏன் ஏட்டே அவளைக்கு நீ வரலாம் பாக்குறியா?
அவர் ஏன் ரிசைன் பண்ணணும்? எதுக்கு ரிசைன் பண்ணணும்?
எதுக்கு ரிசைன் பண்ணணுமா?
ஆ
இந்த கேள்வி கேட்கறதுக்கே உங்களுக்கு கூச்சமா இல்லையா?
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா?
உங்களுடைய மினிஸ்டர் கெட்டிங் கன்விக்டட் 3 வருஷம் is going to be in the jail.
ம் ம் ம்
உங்களுடைய இன்னொரு minister is already in jail for almost 6 months.
ம்.
கல்லு உடைக்கிறேன் ஜெயில் இல்ல, கண்ணு
And funky beat, you better hold your head.
இல்ல, எப்ப கிடைக்குமோ விடுதலை.
அப்படி போடு. மொத்த கொத்த பல்ல முத்து முத்து
ரெண்டு பேருடைய கேஸ் என்ன? என்ன கேஸ்?
இது சொத்து குவிப்பு வழக்கு.
அது
பணம் வாங்கிட்டாரு அப்படின்ட்டு.
நீங்க இப்படி பேசக்கூடாது. ஊழல்,
போதை பொருள். சொல்லு பாப்போம்.
போதை பொருள்
சொல்றியா நீ?
கரெக்டா? அது ஈஸியா சொத்து குவிச்சிட்டாரு.
இவர் கன்விக்டட், அவர் கன்விக்டடும் கிடையாது.
ட்ரையல் போயிட்டு இருக்கு.
ஓகே
அடுத்த லிஸ்ட்ல இன்னொரு 4-5 பேர் இருக்கிறாங்க.
சரி,
டேய் போடா போடா கீழ போடா.
இது நீங்க எப்படி நீங்க வந்து ஆட்சி ரன் பண்ண முடியும்? தார்மீக அடிப்படையில் ஒரு யங்ஸ்டர்ஸ் பார்க்குற யங்ஸ்டர்ஸுக்கு நீங்க என்னத்தை சொல்ல வர போறீங்க? இதுதான் திராவிட மாடல்டா, ஊழல் செய்வது திராவிட மாடல் சொல்ல போறீங்களா?
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
இல்ல இல்ல, சார், இதெல்லாம் பழிவாங்க போடப்பட்ட வழக்குன்றார் சார் உங்க வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் திரு என்ஆர் இளங்கோ.
எம்எல்ஏ பதவியில இருந்து நீக்கல மினிஸ்டர் பதவியில
ஒத்த வெளியே போடா புலு கிறுக்கு கூதியா
வச்சிருக்காங்க.
பழி வாங்குறதுன்னா என்னது? என் மேல போட்டாங்களே 4 பொய் வழக்கு, அந்த மாதிரி நீங்க போடணும். அது பழி வாங்குறதுக்காக போட்டிருக்கான்னு நினைக்கலாம். சொத்து குவிப்பு அது வந்து உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ்ல மாட்டிருக்கு. ஜட்ஜி நீங்க ஜெயச்சந்திரன் அவர்களுடைய ஜட்ஜ்மெண்ட் பாத்தீங்களா?
பார்த்தேன்.
பாத்தீங்களா? பாத்துமா இப்படி பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
ஒருத்தருக்கு பிறந்திருந்தா இப்ப
இல்ல சார், திமுக தரப்புல சொல்றத இல்ல, நான்
உங்களை பார்த்து எல்லாம் கல்லெஞ்சுக்காரர்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இல்ல ஹார்ட் கோர் ஊப்பின்னு சொல்லணும்.
ஊப்பின்னு சொல்லுவாங்க. ஊப்பியா? உடன்பிறப்பு. ஓஹோ, 200 ரூபா ஊப்பிம்பாங்க.
இப்ப சங்கின்றது ப்ரௌடு. இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா சங்கி ப்ரௌடு.
ஓ, சங்கி ப்ரௌடு,
ஊழல் என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. சங்கி எங்க எங்களுக்கு பிடிக்காது, ஆமா,
யாரு ஊழல்னா உங்களுக்கு பிடிக்காது, தூரம் போங்க அப்படின்னு.
தள்ளுறா தள்ளுறா, முதல்ல
தூரம் போங்க, தூரமா போங்க.
தூரமா போங்க, அஜித் பவார தூரம் போங்க, தூரமா போங்க அஜித் பவார், நீங்க வராதீங்க, உங்களுக்கு துணை முதல்வர் எல்லாம் கொடுக்க மாட்டேன்னு ஏன் சொல்லல?
கன்விக்டடா?
bjp
கன்விக்டடா? கன்விக்டடா?
இல்ல இல்ல,
திமுக காரன் பேசுறதுக்கு அருகதையே கிடையாது. அமைதியா இருக்கணும்.
புலவுல புலவுல
போல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
ஆல்ரெடி ஒரு அமைச்சர் வந்து ஜெயிலில் இருக்கிறார். இன்னும் அவருக்கு நீங்க பதவியிலேருந்து இது பண்ணல, நீங்க அவர் இன்னும் மினிஸ்டராகவே கண்டினியூ பண்ணிருக்காரு. நீங்க எதை வந்து ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இலாக்கா இல்லாத அமைச்சர்.
தமிழ்நாடுவே இன்னைக்கு வந்து என்டையர் வேர்ல்ட் is வாட்சிங்
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
for India, not for Indian government, not for politics. You are a black mark. Mr. Stalin is a black mark. Mr. Stalin is the negative face of India.
உன்னை மட்டும் கிழிச்சா பரவாயில்லடா, என் குடும்பத்தை சேர்த்து வேற கிழிக்கிறான்.
He has become a hub, a father of corruption.
யாரா முதல்ல அதிகமா லஞ்சம் வாங்குறான்னு பாத்தீங்கன்னா கலைஞரோட ஆட்சி காலத்துல தான்.
Your honour, குற்றவாளியே 1 லட்சம் இல்லை 2 லட்சம் வாங்கியிருக்கிறேன் என்று ஒப்புக்கொண்டு விட்டார். ஆகையால் தாமதிக்காமல் தண்டனையை உடனே வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் your honour.
bjp கூட பல மாநிலத்துல ஆட்சி செய்றீங்கல்ல, அங்க கூட சில மினிஸ்டர்ஸ் இப்படி எல்லாம் ஊழல்ல இருக்காங்க.
வெக்கங்கெட்ட நாதாரித்தனம் பண்ணக்கூடிய சில பேர் என் மேல பொய் வழக்க போட்டு என் மேல் இந்த ஆருத்ரா அந்த ருத்ரா இந்த ருத்ரான்னு சொல்லும் பொழுது குளிர்ச்சியை என்ஜாய் பண்ண தெரிஞ்சது இல்ல, ஏன் கேள்வியை கேட்க மாட்டேன்றீங்க? எனக்கு
வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
Make it people listen, this government is a corruption.
ரெண்டு அமைச்சர்கள் மேல தவறு
Same applies to KKSSR.
அதற்காகவே சீஃப் மினிஸ்டர் பதவியை திரு stalin ரிசைன் பண்ணணும்ன்ற ஒரு வாதம்
Because you are unfit to run the government. You are unfit.
திமுக சாதாரண கிளை செயலாளருக்குள்ள நாலேஜ் கூட அவருக்கு கிடையாது. அவரை பொருட்படுத்தாதீங்க.
சித்தி லிங்கமடம் கிராமத்தில் முன்னாள் அமைச்சர் பொன்முடி மீண்டும் அமைச்சராக வேண்டி 108 பால்குடம் எடுத்து சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்ட பெண்கள்.
நீங்களா யாருடா? How do I tell you?
Ponmudi அவர்கள் அவருக்கு விதிக்கப்பட்ட தண்டனை, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சிஎம்ஓ அதே மாதிரி தான் உள்ள போகணும்னு நினைக்கிறேன்.
உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன்.
Stalin is corrupt. நாங்க சொல்றோமே.
என்ன ஆதாரம் இருக்கு? எடுங்க. எந்த ஆதாரம்?
அசிங்கமா இல்ல கேக்குறதுக்கு?
சார்,
இந்த கேள்வியை கேக்குறதுக்கு அசிங்கமா இல்ல, வெக்கமா இல்ல?
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
உயர் திரு நீதிபதி திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட், சந்திரசூட் கண்டிச்சது, இதையெல்லாம் சுட்டிக்காட்டி இந்த வழக்கோட பொருத்தி பேசுறாரு. ஆனா இந்த வழக்கும் அந்த வழக்கும் இல்லை, இது வேற வழக்கு. நம்ம பாருங்க, எல்லாத்தையும் கன்ஃபியூஸ் ஆகுறோம். எந்த வழக்குன்னே நம்ம அதை மையப்படுத்தி
அவ்வளவு வழக்கு இருக்கு திமுக காரனுக்கு. கன்ஃபியூஸ் ஆகுற அளவுக்கு கொள்ளடிச்சு வச்சிருக்கிறானுங்க.
அவன் மேல உள்ள எல்லா ரெக்கார்ட்ஸும் எல்லா ஸ்டேஷன்ல இருந்து வாங்கிட்டு வர சொன்னே, வந்துருச்சா?
வந்துகிட்டு இருக்கு சார்.
என்னையா முடிஞ்சா?
சார் பேப்பர் முடிஞ்சிருச்சு சார்.
அப்படி வச்சுக்கோங்க.
ஆனா மக்கள் கிட்ட நம்ம வேற மாதிரி போர்ட்ரேட் பண்றோம்ல, தப்பா வேற ஒரு வழக்கில் சம்பந்தப்பட்ட
பாட்டா செருப்பு பதிலா வேற செருப்பு எடுத்து கையில கொடுக்குறோமா மக்களுக்கு? என்னது எல்லாம் செருப்பு தானே.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
நான் ஒன்னும் தவறா சொல்லல.
இல்ல, நீங்க உங்களுக்கு எப்படியாவது திமுக ஆட்சி கவிழ்த்து விடலாமா, திமுக ஆட்சி எப்படியாவது
அது எதுக்கு நாங்க கவிழ்த்தணும்? இன்னும் ரெண்டு அமைச்சர் உள்ள போனாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களே கவிழ்ந்துரும்.
என்ன அடி? ஆமா, என்னை யாரு அடிச்சதுப்பா? நான் பார்த்தேன். பாத்தியா? பார்த்ததுக்கு எப்படியா?
எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.